இந்த பதிவில் நாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் எங்கெங்கு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலம் இது. இங்கு மலை வடிவில் சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் ஆகும். கடலோரத்தில் இத்தலம் அமைந்துள்ளதால் திருச்சிலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு முருகன் சூரனை சம்ஹாரம் செய்ததாக கந்த புராணம் கூறுகிறது. முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடு பழனி ஆகும். இங்குள்ள முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. எனவேதான் இந்த சிலை மீது அபிஷேகம் செய்த நீரை பருகினால் நோய்கள் நீங்கும் என கூறப்படுகிறது. ஞானப்பழம் கிடைக்காததால் சகோதரர் விநாயகருடன் கோபம் கொண்டு அமர்ந்த குன்று என்பதால் பழம் நீ என்பது பழனி ஆனது. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம் சுவாமிமலை. எனவேதான் இங்குள்ள சுவாமிக்கு சிவகுருநாதன் என்ற பெயரும் உண்டு. ஐந்தாம் படை வீடு திருத்தணிகை ஆகும். திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடம் திருத்தணி ஆகும். ஆறாவது படைவீடு பழமுதிர்ச்சோலை. pazhamudhir cholai முருகனின் ஆறாவது படைவீடு ஆகும். அவ்வை பாட்டிக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன், உலக வாழ்க்கைக்கு கல்வியறிவு மட்டும் போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவு வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த ஸ்தலம் ஆகும். உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.